வந்து ஒரு 2BHK கட்டுறோம்னு வச்சுங்களேன், ஒரு 1100 சதுரடி இடத்துல ஒரு டபுள் பெட்ரூம் பண்ணோம்னா ஒரு 28 லட்ச ரூபாலேருந்து கட்டிக்கலாங்க.
ம்.
நீங்கள் இடம், வீடு, ரெஜிஸ்ட்ரேஷன், பிளான பொருள் எல்லாமே சேர்ந்தா கூட ஒரு 30 லட்ச ரூபாய்க்குள்ளேயே ஒரு டபுள் பெட்ரூம் கட்டிடலாம்.
பேசிக்கு.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இடம் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும், வீடு சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலர் இடம் சின்னதாக எடுத்துக்கலாங்க, வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்னர் ஸ்டேர் கேஸ்லாம் வச்சு நல்லா பெருசாக கட்டிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்போ இங்கே கட்டிக்கலாம்.
ம்.
ஸோ நம்ம அந்த ஆப்பிள் சிட்டிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துலேருந்து அன்னூர் போகிற ரோட்டில் Kumaran Kundru இருக்குது. Kumaran Kundru கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது.
ம்.
Mettupalayam to அவினாசி ரோடு வரைக்குமே வந்து இப்போ 4 வே பண்ணிட்டாங்க. ஆர்டர் வந்து சேங்ஷன் ஆயிடுச்சு. நான் அடுத்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு Mettupalayam இருக்குது, 10 நிமிஷத்தில் போயிடலாம்.
ம். ம்.
அன்னூர் இருக்குது. முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு ஆர்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
சுற்றி காம்பவுண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ரோடு பொறுத்த வரைக்கும் 33 அடி ரோடு, 30 அடி ரோடு, 23 அடி தார் ரோடு போட்டிருக்கோம். ட்ரைனேஜ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணி போகிறதுக்காக ட்ரைனேஜ் பண்ணி அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து கட்டி விட்டு ஒரு சொட்டு தண்ணி வந்து மழை பெஞ்சா நிற்காத மாதிரி டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் 40,000 லிட்டர் ஓவர் ஹெட் டேங்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது மூலமா எல்லா சைட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
செக்யூரிட்டி இருக்காங்க. ஒரு வீடு கட்டினா குடி வர தேவையான எல்லா டெவலப்மெண்ட்டும் ஆல்ரெடி இருக்குது.
ஓகே.
நம்ம இந்த பூமி முதலையே வாங்கி டெவலப் பண்ணதுனால இடம் வந்து ஒரு சென்ட் வெறும் 5,25,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
லோனை பொறுத்த வரைக்கும் உங்களோட லோன் எலிஜிபிலிட்டி இருந்தால் 90% வரைக்கும் லோன் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா HDFC, Punjab National Bank, ICICI, IDBI, Tata Capital எல்லாமே வந்து ஒரு 10 பேங்க்கில் வந்து அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷம். ஒரு Mettupalayam To Annur ரோட்ல ஒரு லேஅவுட் எடுக்கணும்னு சொன்ன உடனே எங்கள் மைண்ட் அப்படியே அங்கே போயிடுச்சு. ஓகே, இவங்க கம்பெனி ஒரு இடத்த டெவலப் பண்ணுறாங்க, அப்போ பயங்கரமான ஒரு ஆராய்ச்சி R&D எல்லாம் பண்ணி நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அப்படிங்கும்போது ஏதோ ஒன்று டெவலப் ஆக போகுதுப்பா இந்த அன்னூர் to Mettupalayam road அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுச்சு. ஸோ நம்ம சைட்டை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி லொக்கேஷன் அண்ட் கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே கவர்மெண்ட் ப்ரொபோசல்ஸ் என்னென்ன வந்திருக்கு, சுற்றி என்ன டெவலப்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி தான் இங்கே ஒரு லேஅவுட்டே எடுத்திருப்பீங்க.
கண்டிப்பாக
ஸோ ஃபர்ஸ்ட் லேஅவுட்டோட லொக்கேஷன் அண்ட் இந்த ஏரியாவில் என்ன கவர்மெண்ட் சைட்லேருந்து டெவலப் ஆகுது, நம்ம ஏன் இவ்வளோ ஏரியா விட்டு, ஏன்னா கோயம்புத்தூர் ஃபுல்லாக நம்மளும் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் விட்டு ஒரு ஆப்பிள் சிட்டிக்கு வரணும்னா எனக்கு ஒரு ரீசன் வேணும். இப்போ அதோட அப்படியே போயிடலாண்ணா.
கண்டிப்பாக.
ம்.
ஸோ நம்ம அந்த ஆப்பிள் சிட்டிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துலேருந்து அன்னூர் போகிற ரோட்டில் Kumaran Kundru இருக்குது. Kumaran Kundru கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம ப்ராஜெக்ட் இருக்குது.
ம். ம்.
ஸோ இது என்ன கேட்டிங்கன்னா, Mettupalayam To அவினாசி ரோடு வரைக்குமே வந்து இப்போ 4 வே பண்ணிட்டாங்க. இப்போ தெரியும் இல்லைங்களா?
ஓகே.
ஆர்டர் வந்து சேங்ஷன் ஆயிடுச்சு. நான் அடுத்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பயங்கர பிஸியான ரோடு.
ம். ஓகேண்ணா.
இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரோட்டில் வந்து பர்டிகுலராக எனக்கு இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு எதிர்பார்க்கவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா இந்த டெவலப்மெண்ட் தான். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அக்சசபிலிட்டின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு Mettupalayam இருக்குது, 10 நிமிஷத்தில் போயிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
அன்னூர் இருக்குது, ஸ்கூல்ஸு காலேஜெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. 2 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. வேறு என்ன வேணும்?
ஓகே, அவ்வளோதான் போங்க. ஏன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, இவங்க ஒரு இடத்துல ஒரு லேஅவுட்டை சூஸ் பண்ணுறாங்கன்னா பயங்கரமான ஒரு ரிசர்ச் போயிருக்கும். அங்கே மக்களுக்கு வந்து டெவலப்மெண்ட்டு, இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும் இப்படின்னு ஃபுல் கான்ஷியஸாக தான் அந்த இடமே எடுத்திருப்பாங்க. ஸோ அன்னூர் to Mettupalayam road, Kumaran Kundru பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சிட்டிங்க. இந்த சைட்டை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்படியே சைட்டுக்குள்ளே போயிட்டு பேசிடலாமாண்ணா?
கண்டிப்பாக வாங்க போகலாம்.
ஓகே வாங்க. Apple City பொறுத்த வரைக்கும், ஏன்னா நீங்கள் ஒரு லேஅவுட் காமிச்சிட்டிங்கனாலே டெவலப்மெண்ட் கேட்க வேண்டியதில்லை. இருந்தாலும் சொல்லுங்கண்ணா, இந்த சைட்டோட டெவலப்மெண்ட் என்னென்ன பண்ணியிருக்கோம்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு ஆர்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
சுற்றி காம்பவுண்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்கோம், க்ளோஸ்டு கம்யூனிட்டியாக.
ம் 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 ம்
ரோடு பொறுத்த வரைக்கும் 33 அடி ரோடு, 30 அடி ரோடு, 23 அடி தார் ரோடு போட்டிருக்கோம். சூப்பரான ரோடு. ட்ரைனேஜ்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணி போகிறதுக்காக ட்ரைனேஜ் பண்ணி அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து கட்டி விட்டு ஒரு சொட்டு தண்ணி வந்து மழை பெஞ்சா நிற்காத மாதிரி டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம். அப்புறம் 40,000 லிட்டர் ஓவர் ஹெட் டேங்க் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது மூலிமா எல்லா சைட்டுக்கும் வாட்டர் பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓகே.
செக்யூரிட்டி இருக்காங்க. ஒரு வீடு கட்டினா குடி வர தேவையான எல்லா டெவலப்மெண்ட்டும் ஆல்ரெடி இருக்குது. வேறு ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை. வந்தோம்னா வீடு கட்டணுமா குடி இருக்கணுமா அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்குது.
டப்பு டப்பு நடிக்கிறீங்களே என்ன கேட்டாலும். ஏன்னா இப்போ எதுக்குங்க ஒரு வீடு கட்டணும் இல்லையா இன்வெஸ்ட் பண்ணணும், இப்படி தான் வாங்க போகிறோம். அப்போ வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாம் எதிர்பார்க்குறது என்ன, இன்னைக்கு ஒரு லைஃப் ஒரு இடத்துல எனக்கு போயிட்டுருக்கும் ரொட்டீனாக, அதே மாதிரி இருக்கணும். ஒரு water facility, EB, drainage, road, செக்யூர்டான environment, இதுதான் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அதை பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் நானும் வந்த உடனே பார்த்தேங்க, புதுசாக லே அவுட் அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி வந்து எப்படி நீங்களா கட்டுறீங்களா, நிறைய வீடு உள்ளே இருக்கே.
இல்லை கஸ்டமர் கட்டிகிட்டு இருக்காங்க.
ஓகே, புக் பண்ணி
ஆரம்பித்த ப்ரீ லான்ச்லேயே வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே சூப்பர். அப்போ எந்த அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துருந்தா கஸ்டமர்ஸ் வந்து இத்தனை வீடு இப்போவே வந்து முடிகிற ஸ்டேஜில் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டு 2-3 மாசமாவே இந்த வீடு ஒர்க்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கும் இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க,
கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிக்கிற ஸ்டேஜ்லேயே ஒரு 2-3 வீடெல்லாம் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட்டு எனக்கும் அப்படியே சைட்டுக்குள்ளே போயிட்டு பேசினா நல்லா இருக்கும்னு தோணுது. வாங்க ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டாக காமிச்சிட்டே அப்படியே போகலாம்.
வாங்க போகலாம்.
டெவலப்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பக்கா, இதுக்கு மேலே நான் கேட்கவே கூடாது, கேட்டால் அது தப்பு. அந்த அளவுக்கு பக்காவாக டெவலப் பண்ணியிருக்கீங்க. எதுக்கு வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கும்போது எனக்கு சைட்டோட ரேட்டும் அப்படியே சொல்லிடுங்க. ஏன்னா இவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஆன் ரோட் பேஸில் வேறு சைட் கொடுத்துருக்கீங்க, இந்த ரோட் பேஸ் பண்ணி நிறைய கவர்மெண்ட் ப்ரொபோசல்ஸ் வர போகும்போது ரேட்டு ரேட்டு ரேட்டு.
சரி, அதுதான் இதில் ஹைலைட்டே ஆகும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த பூமி முதலையே வாங்கி டெவலப் பண்ணதுனால இடம் வந்து ஒரு சென்ட் வெறும் 5,25,000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ ஓகே,
இப்போ ஃபோர்வே பண்ணுறாங்க. அங்கேருந்தும் பார்த்தீங்கன்னா குமரன் குன்றுக்கு பக்கத்தில் 5.25 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம், ஒரு டிடிசிபி அப்ரூவல் சைட்டுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைலைட்டான விஷயந்தான்.
கண்டிப்பாண்ணா. ஏன்னா இந்த ஏரியாவில் பெருசாக நான் வந்த வரைக்கும் பார்த்தா இந்த அளவுக்கு டெவலப் பண்ண கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் எதுவும் இல்லை நம்ம பார்த்த வரைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபுல் டெவலப்மெண்ட்டோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்னா குமரன் குன்றில் இதுதாங்க ஒரு பெஸ்ட் லே அவுட் என்ன கேட்டால். ஸோ ஓகே, லேண்ட் ரேட் சொல்லிட்டீங்க. அப்படியே வீடாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு, ஏன்னா இப்போ புதுசாக ஒரு புது தலைமுறை ஒரு சொத்து வாங்க போகிறேன் அப்படிங்கும்போது எனக்கு பேசிக் பட்ஜெட்டில் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னா இங்கே பேசிக்காக எவ்வளோலேருந்து நம்ம வீடு கட்ட முடியும்?
சரி, இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா, இது அப்ரூவல் சைட்டுங்கிறதுனால இடம் வந்து பார்த்திங்கன்னா 1100 சதுரடி, 800 சதுரடியில் சைட் இருக்குது.
1200 இருக்குது, 1300 இருக்குது. இப்போ வந்து வீடை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும், ரெக்யர்மெண்ட் இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இடம் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும், வீடு சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலர் இடம் சின்னதாக எடுத்துக்கலாங்க, வீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்னர் ஸ்டேர் கேஸ்லாம் வச்சு நல்லா பெருசாக கட்டிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்போ இங்கே கட்டிக்கலாம்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 2BHK கட்டுறோம்னு வச்சுங்களேன், ஒரு 1100 சதுரடி இடத்துல ஒரு டபுள் பெட்ரூம் பண்ணோம்னா ஒரு 28 லட்ச ரூபாலேருந்து கட்டிக்கலாங்க.
ம். ஓகே. பேசிக்கா.
நீங்கள் இடம், வீடு, ரெஜிஸ்ட்ரேஷன், பிளான பொருள் எல்லாமே சேர்ந்தா கூட ஒரு 30 லட்ச ரூபாய்க்குள்ளேயே ஒரு டபுள் பெட்ரூம் கட்டிடலாம்.
Okay, super.
சரி, இது என்ன ஹைலைட்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு டெவலப் பண்ணல ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்து 30 லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு எல்லாமே சேர்ந்து ஒரு வீடுங்கிறது ஒரு சூப்பரான பட்ஜெட்டு. அதே மாதிரி வந்து ஒரு 3 BHK நீங்கள் எடுக்கிறீங்கன்னா 38 லட்ச ரூபாயில் இங்கே கட்டிடலாம்.
ஓகே. 3 BHK 38 போதும்.
38 லட்ச ரூபாயில் இங்கே கட்டிடலாம்.
சூப்பர்ண்ணா. ஏன்னா பேசிக்காக இப்போ புது தலைமுறை வாடகை பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும், எனக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னா கூட பேசிக்காக உங்களுக்கு 28 லட்ச ரூபா பட்ஜெட்ல இருந்தே வீடு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இல்லை கொஞ்சம் அடுத்த கேட்டகரி ஒரு 3 BHK கொஞ்சம் ஸ்பேஸ் ஜாஸ்தியாக வேணும்னா அதிகபட்சமாகவே 38 லட்ச ரூபாயில் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க.
அஃப்கோர்ஸ் இதுவே பெரிய விஷயம். ஏன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே 28 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வீடு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியாக வேணுங்கும்போது இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் தான். பட் இருந்தாலும் முதல்ல வீடு கட்டும்போது என்ன தெரியும், எனக்கே எதுவுமே தெரியாது. இப்போ வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோம் அண்ட் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் எப்படி பண்ணித்தரோம்?
சரி, கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம கஸ்டமரோட டேஸ்ட் அண்ட் ப்ரிஃபரன்ஸ்க்கு ஃபுல்லாக விட்ருவாங்க. ஏன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில கஸ்டமர் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்ச ஆர்கிடெக்ட் இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, நானே கட்டிக்கிறேன், அவங்கள வச்சு கட்டிக்கிறேன் அப்படிம்பாங்க.
ம் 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 ம்
ஒரு சிலர் எனக்கே நல்லா அனுபவம் இருக்குங்க, மெட்டீரியல் வாங்கி போட்டு ஒரு மேஸ்திரி வச்சு கட்டோம்னா எனக்கு இன்னொரு 10-50 கம்மியாகும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. அப்படி விருப்பப்பட்டால் நீங்களே கூட கட்டிக்கலாம், ஒன்றும் தொந்தரவு இல்லை, தேவையான மற்ற சப்போர்ட்லாம் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை எங்களுக்கு யாருமே தெரியல, நம்மகிட்ட பில்டர் இருக்காங்க, சதுரடிக்கு 2000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டி கொடுக்குறாங்க.
ஓகே.
இன்றைக்கி 2000 ரூபாங்கிறது மார்க்கெட்லேயே ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸுங்க. இந்த 2000 ரூபாய்க்கு ஒரு கொட்டேஷன் கூட நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது. இவங்க எப்படி 2000 ரூபாயில் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும் 15 இடத்துல ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ எங்கேயுமே நம்ம வீடு கட்டுறதில்ல, பில்டரோட டைப் பண்ணி கொடுத்துரும்.
ஓகே. ம் ம்
அப்புறம் பில்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4 வீடு கட்டுவாங்க, இன்னொரு ப்ராஜெக்ட்டில் ஒரு 2 வீடு கட்டுவாங்க, இன்னொரு ப்ராஜெக்ட்டில் ஒரு 4 வீடு கட்டுவாங்க. அப்போ வேலை தேடி போக வேண்டியதில்லை, வருஷமெல்லாம் வேலை இருக்கும்.
ஓகே.
மெட்டீரியல்லாம் மொத்தமாக வாங்கிக்குவாங்க, லேபர்லாம் ஷெட்டு போட்டு அங்கேயே தங்க வச்சுக்குவாங்க.
ம் ம்
அதனால அந்த ரேட்டில் பண்ணுறாங்க. அப்போ அதுக்குரிய ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா.
என்ன எம்எம் கம்பி போட போகிறோம், என்ன சிமெண்ட் போட போகிறோம், செப்டி டேங்க் எப்படி பண்ண போகிறோம், சம்பு எப்படி கட்ட போகிறோம், டைல்ஸ் என்ன ரேஞ்சில் போடுவோம், ஒயர் என்ன பிராண்டு போடுவோம், எல்லாமே வந்து ஸ்பெசிஃபிகேஷன் முன்னாடியே கொடுத்துருவாங்க.
ஓகே.
நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து கம்பேர் பண்ணலாம். கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கலாம்.
ம் ம்
லோனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடு யாரை வச்சு கட்டினாலும் ஒன்றும் தொந்தரவே இல்லை.
ம்
லோனை பொறுத்த வரைக்கும் உங்களோட லோன் எலிஜிபிலிட்டி இருந்தால் 90% வரைக்கும் லோன் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா HDFC, Punjab National Bank, ICICI, IDBI, Tata Capital எல்லாமே வந்து ஒரு 10 பேங்க்கில் வந்து அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகேண்ணா.
ஸோ அதனால் வந்து லோனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்கம் எலிஜிபிலிட்டி இருக்குங்கிற பட்சத்தில் லோன் வந்து ஒரு 10-15 நாளில் ரெடி ஆயிரும்.
ஓகே,
1 மந்த்துக்குள்ளேருந்து வீட்டு வேலையை ஆரம்பிச்சிடலாம். 6 மாதத்தில் குடி வந்துடலாம் நீங்கள் 2 BHKனா.
சூப்பர்ண்ணா. ஏன்னா ஒரு வீடு கட்டணும், அது இங்கேன்னு இல்லைங்க, எங்கே வீடு கட்டணுன்னாலும் அந்த வீடு கட்டுற ப்ராசஸ் என்ன, அதில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணாங்க. ஏன்னா புதுசாக ஒருத்தர் போகும்போது சுவிட்சஸ்னால் என்ன பிராண்டில் போடுவாங்க, கம்பி என்ன பிராண்டில் போடுவாங்க, சிமெண்ட் எப்படி, எதுவுமே தெரியாது. அப்படி இருந்தால் கூட அண்ணா சொல்லும்போது ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் இவ்வளோ ப்ராப்பராக. ஏன்னா ஒரு வீடியோ மூலமாக இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு போகிறது கிடையாதுங்க. கிளைண்ட் வந்து இன்னைக்கு வேலை, வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எண்டு முடிச்சு கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுறப்பவும் அந்த சிரிப்பு இருக்கணும், அந்த கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் இருக்கணுங்கிறனால ஃபஸ்ட்டே என்ன பிராண்டட் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறோம், எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், டைல்ஸ்லேருந்து ஜன்னல்லேருந்து என்னென்ன வேணுமோ வீட்டுக்கு எல்லாமே ஸ்பெசிஃபிக் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து உங்ககிட்ட ஸ்டார்ட்டே பண்ணுறோம் வீடோட ப்ராசஸே. அப்படி பார்க்கும்போது 90% வரைக்கும் இவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணா இல்லைங்க, நீங்களே உங்களோட ஆர்கிடெக்டோ பில்டர்ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாலும் லோன் சப்போர்ட்டு 90% வரைக்கும் பண்ணி தரோன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
அப்புறம் என்னங்க, இதுக்கு மேலே ஒரு சப்போர்ட் வேணுமா என்ன சொந்த வீடு வாங்குறதுக்கு? எனக்கு தெரிஞ்சு சொந்த வீடு வாங்குறவங்களுக்குலாம் பெஸ்ட்டு, நீங்கள் தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. தென் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ புதுசாக ஒருத்தர் இடம் வாங்குறோம், இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்டில் பார்ப்பாங்க. இன்றைக்கி நான் வாங்கி போடுற ஒரு 10 வருஷம் கழிச்சு என் குழந்தைக்கு ஆகட்டும்ப்பா அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது எனக்கு இங்கே இருக்கிற நம்ம டெவலப்மெண்ட்டும் பத்தாது, இங்கே இருக்கிற வீடு மட்டுமே பத்தாது, எனக்கு ஆல் ஓவராக இந்த ஏரியா எப்படிப்பட்ட ஏரியா, நான் ஏன் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்டில் பார்ப்போம்னா இந்த சைட் எந்த அளவுக்கு ஒர்த்?
சரி, கோயம்புத்தூரில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் இருக்கும், கோயம்புத்தூரில் இடம் வாங்கி போகலாங்க.
ம் ம்
ஏன்னா வேகமாக டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஐடி கம்பெனிஸ் வந்து ஏகமாக இருக்குது, இந்த மெட்ரோ வருது, அது வந்து ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்.
ம் ம்
நீங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை, ஏன் டெய்லியுமே வந்து ஒரு அப்டேட் வருதுன்னு கூட சொல்லலாம்.
ம் ம்
நீங்கள் அந்த அளவுக்கு வந்து கோயம்புத்தூர் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதனால் கோயம்புத்தூரில் இடம் வாங்கி போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஈவன் NRI clients எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ இங்கே இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் நிறைய இடம் இருக்குது, நிறைய ரோடுகள் இருக்குது, இல்லை டெவலப் ஆகிட்டு இருக்குது. எங்கே வேணால் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஏரியா வந்து வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்க லொக்கேஷனுங்க. ஏன்னா பட்ஜெட்டுன்னு பார்க்க முடியாது.
ஓகே ஓகே. ம் ம்
கோயம்புத்தூருக்குள்ளே ஒரு இடம் வாங்குறோம்னா சதுரடிக்கு வந்து 2000 ரூபா இல்லாமல் வாங்க முடியாதுங்கிற கண்டிஷன். அதாவது ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் வந்து ஒரு 8 லட்சம் 10 லட்சம் இல்லாமல் கொஞ்சம் அவுட்டரில் வாங்கினாலே அந்த ரேட்டுக்கு வந்துடும்.
ம் ம் வந்துடும். ம்
சிட்டிக்குள்ளங்கிறப்ப இன்னும் ரொம்ப ஜாஸ்தி வரும். பட் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கணும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அது ரோட்டுக்கு பக்கமாக இருக்கணும், டெவலப் ஆகிட்டு இருக்க லொக்கேஷனாக இருக்கணும், அது அப்ரிசியேஷன் வரும்.
ம் ஓகே
ஆல்ரெடி டெவலப் ஆன லொக்கேஷனில் வாங்கி போட்டோம்னா குடியிருக்கு கரெக்டாக இருக்கும், அப்ரிசியேஷன் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது.
ஓகே. ம் ம் ம்
பட் இந்த மாதிரியான ஒரு லொக்கேஷன் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ண நான் வெறும் சென்ட் 5.5 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறதுனால உங்களுக்கு ஒரு பிளாட் எடுக்கிறோம், ஒரு 2.75 சென்ட்டு இடம் வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு 15 லட்ச ரூபாய்க்குள்ளே தான் வரும். எக்ஸாக்டாக நம்ம பார்க்குற பிளாட்டை பொறுத்து நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 லட்ச ரூபா இனிஷியலாக கொடுக்குறோம், மீதி லோன் போகிறோம்னா ஒரு 10-12,000 ரூபா தான் இஎம்ஐயே வரும்.
ஓகே.
லோன் போட்டு கூட வாங்கிக்கலாம். ஒரு 10-12,000 ரூபா இஎம்ஐயில் வந்து ஒரு 4 வேக்கு பக்கத்தில் ஒரு இடம் வாங்குறதுங்கிறவே நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
ம் ம் ம்
லோன் போகிறவங்களுக்கு, லோன் போகாதவங்களுக்கும் ஒன்றும் விஷயம் இல்லை. ஒரு நல்ல ஒரு லேஅவுட்டில் நம்ம இடம் வாங்குகிறோம் அப்படிங்கிற நல்ல அப்ரிசியேஷன் வரும். அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, Mettupalayam to அன்னூர் ரோடுங்கிறது நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க லொக்கேஷன். நீங்கள் ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையிலேருந்து வர்றோம் அப்படின்னா நீங்கள் கனெக்டிவிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னை போனாலும் பெங்களூர் போனாலும் சரி, அவினாசி, ஈரோடு எங்கே போனாலும் சரி இந்த ரோட்டில் தான் போய் ஆகணும்.
ஓகே, மெயின் ஜங்ஷன் வேறு.
மெயினான ரோடுங்க. அப்புறம் Kumaran Kundru கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா டெவலப் ஆகிட்டு லொக்கேஷன்.
ம் ம் ம்
இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ஒரு சைடு தாங்க.
கண்டிப்பாண்ணா. ஏன்னா இன்னைக்கு சென்ட் 25 லட்ச ரூபா போயிட்டு இருக்கிற இடத்துல போய் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா அதுக்கு மேலே அதுதான் ஹைக்கு, அதுக்கு மேலே அங்கே வந்து வாங்க முடியும் அப்படிங்கும்போது அந்த டெவலப்மெண்ட் இருக்காது. பட் இங்கே பொறுத்த வரைக்கும் 5.25 லட்ச ரூபால நம்ம வாங்கும்போது அப் டு ஒரு 20 lakhs வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் ஆஸ்பெக்டில் சொல்லும்போது இப்போ தான் வந்து கவர்மெண்ட் ப்ரொபோசல்ஸ் எல்லாம் அண்ணா சொன்னாங்க, 4-வே ட்ராக் ஆக போகுது, மெயின் ரோடு ஆக்சசிபிலிட்டின்னு பார்த்தா Mettupalayam, அதாவது ஊட்டியிலேருந்து த்ரூ அவுட் நீங்கள் சென்னை, பெங்களூர் எங்கே போனாலும் இந்த ரோடை ஆக்சஸ் பண்ணி தான் நம்ம போகணும். அப்படிங்கிறப்போ சரியான ஒரு பூம் இந்த ஏரியாவில் இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான ஒரு லேஅவுட் தான். 2 to 3 லட்ச ரூபா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் லேண்டுக்கே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்கங்கும்போது நீங்கள் தாராளமாக இடமாவும் வீடோ மிஸ் பண்ணாமல் இந்த டைம்லேயே வந்துட்டு நீங்கள் வாங்கலாம். தென் நீங்கள் சொல்லுங்கள் புக்கிங் ப்ராசஸ். இப்போ எனக்கு பிடிச்சிருச்சு இடம், வீடாகவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்ன பண்ணணும்?
ஸோ இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வர்றீங்க, இந்த ஒரு சைட்டை பார்க்குறீங்க, இந்த டெவலப்மெண்ட்ஸ்லாம் பார்க்குறீங்க, ஒரு பர்டிகுலராக ஒரு சைட்டை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம்.
ஆ
இப்போ இந்த 14 நம்பர் சைட் இருக்குது, 14 நம்பர் சைட்டை பார்க்குறீங்க, இது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் 1001 ரூபாங்கிறது டோக்கன் அட்வான்ஸு.
ம் ம் ம்
இந்த சைட்டை வந்து டெம்பரவரியாக பிளாக் பண்ணிடுவோம், வேறு யாரும் காமிக்க மாட்டோம்.
ம் ம்
அதிலிருந்து 7 நாள் வரைக்கும் மேக்ஸிமம் டைம் கொடுக்குறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து இந்த பக்கத்தில் இருக்கான்னு நீங்களும் ஒரு வெரிஃபை பண்ணி பார்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் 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 ம்
கஷ்டம் வெரிஃபை பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா? இப்போ சொன்ன மாதிரி இந்த 4-வே ட்ராக் வருதா, ஸ்கூல்ஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, காலேஜ் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, எவ்வளோ தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டெவலப்மெண்ட்ஸ்லாம் இப்போ நான் என்னென்ன சொன்னனோ அதெல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு வெரிஃபை பண்ணி பார்க்கணும்.
ம்
வீட்டில் வந்து பெரியவங்களை கூட்டு வந்து காமிக்கணும், விசாரிக்குது எல்லாம் பார்த்து 7 நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு இது ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் அட்வான்ஸு 99,000 ரூபா.
ம் ம்
எனக்கு இந்த பிளாட் வேணாங்க, வேறு பிளாட் எடுத்துக்கிறேன், வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம், சின்னதாக எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறீங்கன்னா அது கூட நம்ம மாற்றிக்கலாம்.
ஓகே. ம் ம் ஆ ஆ
அப்போ உங்களுக்கு எப்படி வேணுமோ நம்ம மாற்றிக்கலாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் 99,000 அட்வான்ஸ். இல்லை வேண்டாம் அப்படின்னாலுமே வந்து 1001 ரீஃபண்ட் பண்ணிடுவோம், ஒரு ரூபா கூட பிடிக்க மாட்டோம்.
ஓகே, சூப்பர்ண்ணா. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் வேறு யாருக்கா காமிப்போம். ஸோ 99,000 அட்வான்ஸு, 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுப்போம். இந்த ப்ராப்பர்ட்டியோட லீகல் டாக்குமெண்ட் கொடுத்துரும்.
ஓகே.
இந்த பூமி இதுக்கு முன்னாடி யார்ட்டு இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி யார்ட்டு இருந்துச்சு, பட்டா சிட்டா அடங்கல் டிடிசிபி அப்ரூவல் காப்பி எல்லாமே கொடுத்துரும்.
ம் ம்
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அட்வொகேட்டை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஈஸி விலங்கு சர்டிஃபிகேட்டும் போட்டு கொடுத்துரும் அன்றைக்கி டேட் வரைக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகேங்கிற பட்சத்தில் லோனாக கேஷாக, லோன் அப்படிங்கிற பட்சத்தில் லோனை வந்து லாகின் பண்ணோம்னா ஒரு 10 நாளில் லோன் ரெடி ஆயிரும்.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 ம்
மேக்ஸிமம் 30 நாள் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு வீட்டு வேலையை அப்புறம் சப்போஸ் நம்ம லேண்டு மட்டும் வாங்குகிறோம் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 1 மந்த்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணலாம்.
ஓகே.
வீடுங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இடையிலேயே வந்து கட்டி முடிச்சு வீடை பார்க்குறது, பிளான் போடுறது, 1க்கு 4 பிளான் போடுறது, கட்டி முடிச்சு வீட்டு பார்த்தோன்னா ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம வீடு எப்படி வரப்போகுது அப்படின்னு.
ம் ம் ம். ஓகே. ஆமாம்.
அதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம்னா ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு பிளானை பொருள் வாங்கி வீட்டு வேலைய ஆரம்பிச்சோம்னா கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இந்த மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுற மாதிரி இருந்தால் 5லேருந்து 6 மாதத்தில் வீடு ஹேண்ட் ஓவர் ஆயிரும்.
ஓகே.
டியூப்ளெக்ஸாக பண்ணுறோம் அப்படின்னா 8லேருந்து 9 மாதத்தில் வீடு ஹேண்ட் ஓவர் ஆயிரும். நீங்கள் குடி வந்துடலாம்.
ஓகேண்ணா, இதுக்கு மேலே ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஏன்னா இடம் பிடிச்சிருக்கா 1001 ரூபா கொடுத்துட்டு அந்த இடத்த புக் பண்ணிக்கோங்க. ஒரு வாரம் டைம் எடுத்து நம்ம வீடியோவில் சொன்ன எல்லா விஷயமும் பக்கத்தில் இருக்கா, டெவலப்மெண்ட் எல்லாம் வருதா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்கள கூட்டிகிட்டு போய் பக்கத்தில் ஸ்கூல் எங்கே இருக்குது, காலேஜ் எங்கே இருக்குது, இல்லை ஒரு பஸ்ஸுக்கு போகணுன்னா எது பஸ் ஸ்டாப்பு, இன்னும் சொல்லணுன்னா நம்ம பஸ் ஸ்டாப்பே வந்து நம்ம சைட்டு இருக்கு இல்லையா, என்ட்ரன்ஸே பஸ் ஸ்டாப்பு தாங்க. நாங்கள் வரும்போது கரெக்டாக பஸ் வந்து அங்கே ஆளுங்களை இறக்கி விட்டுட்டு போகுது. இது எல்லாமே உண்மையாக என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நீங்கள் 99,000 கொடுத்தா போதும். அது வரைக்கும் அந்த நீங்கள் சூஸ் பண்ண அந்த லேஅவுட்டை அடுத்த கஸ்டமர்ஸ்க்கு காமிக்கவே மாட்டாங்க. இல்லை சப்போஸ் எனக்கு அதுக்கப்புறம் பிடிக்கலனா கூட அந்த 1001 ரூபா கூட எங்களுக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்கன்னு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து லீகல் டாக்குமெண்ட் வைஸ் நீங்கள் எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் செக் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ப்ராப்பராக சொல்கிறீங்க.
பட் நான் கண்டிப்பாக செக் பண்ண சொல்லிடுறோம். ஏன்னா வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோம் அப்படின்னா எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க.
ம் ம். கண்டிப்பாக. ம் ம்.
பட் அது வாங்கும்போது எந்த தெளிவாக இருக்குமான்னு செக் பண்ண இல்லைங்களா? அதனால் வந்து ஒரு அட்வொகேட்டை கொடுத்து டாக்குமெண்ட் கொடுத்து நான் கண்டிப்பாக நாங்கள் செக் பண்ண சொல்லிடுறோம்.
ம் ம். கண்டிப்பாக. நான் ஏன்னா இதுக்கு மேலே நோ டவுட்ஸுங்க, நான் பேச விரும்பலை. ஏன்னா பக்காவாக எனக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கிடச்சிருச்சு. அஃப்கோர்ஸ் ஒரு கஸ்டமராக ஒரு லேண்ட் வாங்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும், வீடு கட்டணும்னு இருக்கிற எல்லாருக்குமே இந்த அளவுக்கு ஒரு தெளிவான விளக்கம் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் நேரில் வந்து தான் பார்த்து பேசணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்கு இல்லையா, அதில் முதலே சொல்லிவிட்டு எப்போ வர்றீங்கன்னு சொல்லிடுங்க. டேரெக்டாக இங்கே வர்றீங்க அப்படிங்கும்போது செல்வநாயகனா மேக்ஸிமம் இங்கே இருப்பாங்க. நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கஸ்டமர் என்ன இவர் தான் டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. அப்படியே இல்லைனா கூட நீங்கள் வரும்போது செல்வநாயகனா பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப் டு டேட் எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கிளியராக கிடைக்கும். முக்கியமாக டிஸ்கவுண்ட் கிடைக்கும்ல, முக்கியமாக டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அதுக்காக தான் சொல்கிறேன், கால் பண்ணிவிட்டு செல்வநாயகனா பேர் சொல்லிவிட்டு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். நன்றி அண்ணா.
தேங்க்யூங்க, thank you.